வணக்கம். நம்ம கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் ஆயில நட்சத்திரத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது புனர்பூசம் நட்சத்திரம் குரு பகவானோட நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்கான குணம் பார்க்கும்போது அவங்க ஒரு டீச்சராவோ ஒரு பிரின்சிபலாவோ ஒரு ஹெட்மாஸ்டராவோ ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராவோ இருப்பாங்க. அதே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வீட்லயும் ஃபாலோ பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப வெரி டிசிப்ளினா இருக்கணும், மிலிட்ரி ரூல் மாதிரி எல்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் அவங்க ஒரு மினி ஹிட்லர் மாதிரியே நடந்துப்பாங்க. இது இந்த பொருள் இங்க தான் வைக்கணும், இந்த பொருள் இங்க தான் பண்ணணும், இது இங்க தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க. ஆனா ரொம்ப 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 நல்லவங்க, ரொம்ப டிசிப்ளினானவங்க. அவங்களுக்கு நம்ம என்ன மரியாதை கொடுக்குறோமோ அந்த மரியாதை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷனாவும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம் ராமரோட நட்சத்திரம். அவங்களும் வாழ்க்கையில அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு மேல வரக்கூடிய ஒரு நட்சத்திரமாவும் சொல்லப்படுது. பிற்பகுதி அவங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும். முற்பகுதி நல்லா இல்லைனாலும் பிற்பகுதி நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க முக்கால்வாசி பேர் படிச்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு படிப்பேன்றது சொத்தேன்றது படிப்பாதான் இருக்கும். அவங்க படிச்சு வேலை பார்த்து சம்பாதிச்சு ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நட்சத்திரம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த புனர்பூசம் நட்சத்திரம். முக்காவாசி அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனே பாத்தீங்கன்னா டீச்சர் ப்ரொஃபஷனா தான் இருக்கும். இல்ல வேற ப்ரொஃபஷனா போனா கூட அங்கேயுமே அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய ப்ரொஃபஷன் டீச்சர் ப்ரொஃபஷன், சொல்லி கொடுக்குற ப்ரொஃபஷனா தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த புனர்பூசத்துக்குன்றதுக்கு வந்து கத்துக் கொடுக்கக்கூடிய திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமா இருக்கு. அதுல வந்து ரொம்ப படிச்சவங்களாவும் இருப்பாங்க, படிப்பறிவு இல்லைனாலும் நாளும் தெரிந்த மனிதர்களாகவும் இருப்பாங்க. அந்த புனர்பூசம் நட்சத்திரக்கான குணாதிசயம். இதோட கோவில் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம மரம் பார்த்துக்கலாம், மூங்கில் மரம். அதற்கப்புறம் விலங்கு பெண் பூனை, அதற்கப்புறம் சித்தர் பாத்தீங்கன்னா தன்வந்திரி பகவான். கோவில் வந்து வாணியம்பாடியில இருக்கக்கூடிய சிவன் கோவில். இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். தானம் பார்க்கும்போது சந்தனம். சந்தனத்தை அவங்க தானம் கொடுக்கும் போது வாழ்க்கையில அவங்களுக்கு என்னெல்லாம் எதிர்பார்க்கறாங்க அது அனைத்துமே அவங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கோவிலுக்கு சந்தனம் தானம் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துக்கெல்லாம் சந்தன தானம் கொடுக்கும் போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க சந்தனத்தை இட்டுக்கும் போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதற்கப்புறம் பூச நட்சத்திரம் இருக்கிறதுலயே எப்படி 27 நட்சத்திரத்துல ரொம்ப மிக சிறந்த நட்சத்திரம் ஒரு 4 நட்சத்திரம் இருக்கு. அதுலேயும் முதன்மையாக சொல்லக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். ஏன் அப்படின்னா பூச நட்சத்திரம் ஒரு பூஜ்ஜியம் சொல்றோம் பாத்தீங்களா, உலகம். அதுல முதலில் தோன்றிய நட்சத்திரமா பூச நட்சத்திரம் சொல்லப்படுது.
பூச நட்சத்திரம் சனி பகவானோட நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அன்று பூச நட்சத்திரத்துக்கும் தைப்பூசத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா தைப்பூச நட்சத்திரம் அன்னைக்குதான் இந்த உலகம் தோன்றியதாக சொல்லப்படுது, புராணங்கள் பல நூல்கள் சொல்லப்படுது. இந்த பூச நட்சத்திரம் அன்று நம்ம செய்யக்கூடிய அனைத்து வித விஷயங்களும் வெற்றியை மட்டும்தான் தரும். தோஷம் இல்லாத நட்சத்திரம்னா அது பூச நட்சத்திரம். இந்த சில நட்சத்திர தோஷம் சொல்றேன். இப்ப பரணி நட்சத்திரம் எப்படி சொன்னேன், நல்ல காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு, மேஷத்துக்கு நல்ல காரியம் செய்யக்கூடாதுன்னா அது மாதிரி பூச நட்சத்திரத்துக்கு நல்ல காரியம் செய்வீங்களா, எந்த காரியம் பண்றீங்கனாலும் பூச நட்சத்திரம்னா நீங்க ராவு காலம், கெட்ட நேரம், அஷ்டமி, நவமி எதையும் பார்க்க வேண்டாம். பூச நட்சத்திரம் இருக்க தாராளமா செய்யலாம், வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். இந்த பூச நட்சத்திரத்துக்கு அவ்வளவு ஒரு வலிமை இருக்கு. பூச நட்சத்திரம் மிக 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 சக்தி வாய்ந்த நட்சத்திரமும் கூட. இந்த விலை மதிப்பு இல்லாத ஒரு நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்க எப்பயுமே அவங்களோட வழி தனி வழின்னு சொல்லுவாங்க. நம்ம வள்ளலார் எடுத்துக்கங்க, அவர் பூச நட்சத்திரம். அவர் பாருங்க, எப்பயோ எவ்வளோ வருடத்துக்கு முன்னாடி உணவை வந்து யாரும் பசி இல்லாம இருக்கணும், கடவுள் வந்து ஒரு ஜோதி உருவம் அப்படின்னு சொல்லி அவருக்கான ஒரு தனி ஒரு வழியை உருவாக்கிட்டு போயிட்டாரு. அது பூச நட்சத்திரம். அதே மாதிரி அவங்க ஒரு நம்ம வீட்டுல ஒரு பூச நட்சத்திரக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எதுவுமே பெருசா தலையிட்டுக்க மாட்டாங்க. இப்படி போவாங்க, அப்படி வருவாங்க. ஆனா இங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவங்க அழகா சொல்லுவாங்க, அழகா புட்டு வைப்பாங்க. உங்க வீட்டுல ஒரு குழந்தைங்க பூச நட்சத்திரம் இருந்தா கூட பாருங்க, அவங்க பாட்டு சைலண்டா விளையாடிட்டு இருப்பாங்க, சைலண்டா படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க இங்க யாராவது ஏதாவது பேசிட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க அங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க இதை தான் பண்ணீங்க, அதை தான் பண்ணீங்க, அவ்வளவு கிளியரா சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஷார்ப் மைண்டு, அவ்வளவு கிளாரிட்டியான உள்ள ஒரு ரொம்ப நாலேஜபிள் பர்சனும் கூட. பூச நட்சத்திரக்காரன் ஒரு குடும்பத்தில் பிறந்தால் அதிர்ஷ்டமான குடும்பம். அந்த குடும்பம் எவ்வளோக்கு எவ்வளோ கீழ் நோக்கி இருக்கோ அவங்க வளர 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 மேல் நோக்கி போயிடுவாங்க. அது அந்த நட்சத்திரத்துக்கு வேணா, அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வேணா அந்த பலன் கிடைக்காம இருக்கலாம். ஆனா அந்த நட்சத்திரத்தினால அந்த குடும்பம் மேல வந்துடும். இப்போ ஒரு பெண் பிள்ளையா பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் பிள்ளை வளர வளர அந்த குடும்பம் வளர்ந்துடும். அந்த பெண் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வளர்ச்சி அந்த வீட்டுல கம்மியாயிடும். ஆனா அந்த பெண் பிள்ளை வளர்வாளானா அது ஒரு அவங்களோட ஜாதக, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்துதான் இருக்கு. ஆனா நிறைய பேர் போடுவாங்க கீழே கமெண்ட்ஸ், நான் பூச நட்சத்திரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவங்க ஒரு புரியாத புதிர், பூச நட்சத்திரக்காரங்க ஒரு புரியாத புதிர் சொல்றேன் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி. அவங்க வழி தனி வழி, யாருக்கும் அடங்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க பண்ணா எல்லா விஷயமும் கரெக்டாவும் இருக்கும். அவங்க கிட்ட நீங்க ஒரு சஜஷன் கேட்டு பண்ணுங்களேன், கரெக்டா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 7 நண்பர்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க இந்த கஷ்டப்படுற காலத்துல அந்த 7 நண்பர்ல யார் பூச நட்சத்திரக்கார நண்பனோ அவன் மட்டும்தான் உங்ககிட்ட கடைசி வரைக்கும் உங்க கூட வந்து தோள் நிற்பாங்க. ஏன்னா அந்த பூச நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு தனித்துவம் இருக்கு. மலர் பாத்தீங்கன்னா தாமரை பூ, எந்த தாமரையா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து அந்த மலரை பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி சனி பகவானுடைய நட்சத்திரம் நான் சொன்னேன்ல, அதனால சனி பகவானுக்கு பிடிச்ச எள்ளு வந்து நீங்க தானம் கொடுக்கலாம். அது ரொம்ப வந்து நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா லோகோக்கு பயன்படுத்துறதுக்கு பாத்தீங்கன்னா அம்பு பயன்படுத்திக்கலாம். அம்பு சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் இந்த பசு மாடு இருக்கு, கோமாதா இருக்கு பாத்தீங்கன்னா, அதோடைய பால் சுரக்கும் இடம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதை நீங்க லோகோவா பயன்படுத்திக்கலாம். அதை நீங்க உங்களுடைய வால்பேப்பர்ல வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நம்மளை வளர்ச்சி பாதையில கொண்டு போகும். அதற்கப்புறம் மலர்னு பாத்தீங்கன்னா சனி பகவான்றதுனால நீல கலர் நம்ம சங்குப்பூ சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, அதை வந்து நீங்க சாமிக்கு சாத்துறது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். அதற்கப்புறம் விலங்கு பாத்தீங்கன்னா ஆண் ஆடு. அங்க வந்து நான் எப்படி திருவாதிரைக்கு பெண் ஆடு சொன்னேன், இதுக்கு வந்து ஆண் ஆடு. ஆண் ஆடு வந்து இதுக்கான விலங்காக சொல்லப்படுது. சித்தர் வந்து பாத்தீங்கன்னா கமல முனி சித்தர் வந்து நீங்க வணங்கலாம். இவரை வந்து நீங்க போட்டோ வச்சு வணங்கிக்கலாம், இல்ல கூகுள்ல பார்த்து கூட நீங்க வச்சு வணங்கிக்கலாம். அந்த கமல முனி அவருடைய மனசுல நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே கண்டிப்பா உங்க மனசு ஒரு நிலைக்கு வரும். உங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். கோவில் பாத்தீங்கன்னா விளாங்குளத்துல இருக்கக்கூடிய ஆதி விருதேஸ்வரர் சிவன் கோவில் உங்களுக்கான கோவில். இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான கோவில். நீங்க வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த பூச நட்சத்திரோட பிளஸ் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். அந்த கோவிலுக்கு போறீங்கன்னா மினிமம் 40 நிமிஷமாக கருவறையை பக்கத்திலே உட்காருங்க. கருவறையை ஒட்டினா போல ஒரு 40 நிமிஷம் உட்காரும் போது உங்களுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். அது நம்ம வருடத்துக்கு ஒரு முறையோ, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க அந்த ஊர்ல தான் இருக்கீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பூச நட்சத்திரம் அன்னைக்கு கூட நீங்க போயிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தானம் பார்க்கும்போது சந்தனம் தானம் கொடுக்கலாம். நான் எப்படி புனர்பூசத்துக்கு சந்தனம் சொன்னா இவங்களுக்கும் சந்தனம் தானம் கொடுக்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனா ஆயில நட்சத்திரக்காரங்க, ஆயில நட்சத்திரம் யாருடையது? புதன் பகவானது. புதன்னாலே நமக்கு புத்திசாலித்தனம், புதன்னாலே ஒரு சுவாரஸ்யமான ஒரு கிரகம், புதன்னாலே நாங்க எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய கிரகம், புதன்னாலே நமக்கு காதலை தூண்டக்கூடிய கிரகம், புதன்னாலே நமக்கு சில்லற அமௌண்ட் உருவாக்கக்கூடிய கிரகம். புதனுக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு. ஆனா புதன் ருசியான சமைக்கக்கூடிய கிரகமும் கூட. அந்த ஆயில நட்சத்திரத்துக்கு புதனுடைய ஆதிக்கம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு நல்ல சமையல் நிபுணரா வருவாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய மக்களையுமே சமைச்சே அந்த உறுப்பினர் எல்லாரையுமே அவங்க கைக்குள்ள வச்சுப்பாங்க. அதே மாதிரி அந்த சமையல் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிரியமான ஒரு விஷயம். இந்த ஆயில நட்சத்திரக்கார பெண்ணை வந்து மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா அந்த மாமியார் வந்து அந்த வீட்டு சமையல் கட்டை அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. இந்த ஆயில நட்சத்திரக்கார பெண் வீட்டுக்குள்ள வந்ததுமே அந்த சமையக்கட்டை அவங்க கண்ட்ரோலுக்கு மாத்தும் போது மாமியாருக்கு புகைய ஆரம்பிச்சிடும். இதுதான் பிரச்சனை. அப்போ ஏன்னா ஒரு குடும்பத்தை நம்ம கண்ட்ரோல்ல ஒரு பெண் வச்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வாய்க்கு ருசியான சமையல், ஆரோக்கியமான சமையல் கொடுக்கும் போதே அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவங்க கைக்குள்ள வச்சுக்க முடியும். இதுதான் ஒரு குடும்பத்தோட சந்தோஷமே. அதுதான் சந்தோஷம், ஒரு ஆரோக்கியமும் அதுதான். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா இந்த ஆயுள் நட்சத்திர பெண்ணோ இல்ல ஆணோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது நல்லாவே தெரியும், அதை நல்லாவே பயன்படுத்துவாங்க. அதனாலதான் ஆயுள் நட்சத்திர பெண்ணு வந்து மாமியாருக்கு ஆகாதுன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். சோ இவங்க வந்து இவங்களுக்கு கைப்படக்கேத்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சிருவாங்க. யாரு? அந்த ஆயுள் நட்சத்திர மாமியார் வச்சிருப்பாங்க. மருமக வந்த உடனே மாத்திருவாங்க. மாமியார்ல நான் இதை இங்க தானே வச்சேன், நீ ஏன் இங்க வச்சேன், இதுதான் சண்டை வரும். அதெல்லாம் ஆகாதுன்றத முன்னாடி வந்து மாத்தி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப உணவு பிரியராகவும் இருப்பாங்க. ஒரு உணவை தேடி தேடி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, தேடி தேடி சமைக்கிறவங்களாவும் இருப்பாங்க. அதே மாதிரி உணவுலையும் பாரம்பரிய உணவு மேல ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஆகவே ஆகாது. அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் இல்ல இவங்களே நல்லவங்களா இருந்தா கூட அது ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சினால அவங்களுக்குள்ள ஒத்தே வராது. சுத்தி இருக்கிற ஒரு 4 வீடா இருந்தாலும் இந்த ஒரு ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கும் அக்கம் பக்கத்துக்கும் ஆகவே ஆகாது. அவங்களுக்கு இந்த நேபர்ஸே செட் ஆக மாட்டாங்க ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல கூட பக்கத்துல டேபிள்காரங்க கூட ஒர்க் பண்ற ஆளுமே அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டாங்க. ஏன்னா ஆயில் நட்சத்திரம் புதன் நல்லா ரொம்ப புத்திசாலித்தனம் ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணும். அதனால அப்படி இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு கோவத்தை கண்டிப்பா கம்மி பண்ணணும். கோவத்தை கம்மி பண்ணாங்கன்னா அவங்க லைஃபே சேஞ்ச் ஆகும். கோவத்தாலதான் அவங்க லைஃபே வந்து அடி வாங்குறதே அதுதான். அதே மாதிரி இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப போராட்ட குணம், போராடிதான் மேல வருவாங்க. போராட்ட குணமும் இருக்கும் லைஃப்ல. ஆனா சக்சஸ் ஆயிடுவாங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்க யாரையாவது லக்கா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஆயில் நட்சத்திரக்காரங்க கூட வச்சுக்கோங்க. எக்ஸாம் போகணும்னு நினைக்கிறீங்களா, ஆயில் முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க ரிலேஷனா இருந்தாங்கன்னா ஆயில் நட்சத்திரக்காரங்க கூட்டுப்பாங்க. உங்களுக்கு அது ஒரு லக்கா அமையும். அந்த ஆயில் நட்சத்திரத்துக்கு அது ஒரு பிளஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு லோகோன்னு பாத்தீங்கன்னா பாம்பு. ஏன்னா ஆயில் நட்சத்திரம் புதன் தானே, ஆனா ஆயில் நட்சத்திரக்கான விலங்குன்னு பாத்தீங்கன்னா பாம்பு தான். அதனால அவங்க அந்த பாம்பை வந்து லோகோவா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அம்பா யூஸ் பண்ணிக்கலாம். அம்பு இருக்குல்ல, அதை கூட அவங்க லோகோவா யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல வால்பேப்பரா வச்சுக்கலாம். அதற்கப்புறம் மரம்னு பாத்தீங்கன்னா புன்னை மரம். புன்னை மரம் இருக்குல்ல, அந்த புன்னை மரத்துக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கும் போதும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை நம்ம தப்பிச்சுக்க முடியும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய விலங்கு ஆண் பூனை. அதற்கப்புறம் ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு சித்தர் பாத்தீங்கன்னா அகஸ்தியர். அகஸ்தியருக்கான கோவில் நமக்கு முதல்ல தோன்றிய கோவில், அவருடைய ஜீவ சமாதி எங்க இருக்குன்றதை கேரளால இருக்கக்கூடிய திருவந்தி அகஸ்தியர் கோவிலுக்கு முடிஞ்ச வாய்ப்பு இருந்தா ஒரு முறையாவது போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பிளஸ் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க அகஸ்தியரை மனசார நினைச்சுக்கும் போது நமக்கு அதற்கான மாற்றம் தெளிவு நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதற்கப்புறம் கேரக்கிய சித்தர் இருக்கார் பாத்தீங்கன்னா, அவருமே நமக்கு இந்த ஆயில நட்சத்திரத்துல பிறந்தவர் தான். அவருமே நம்ம வழிபாடு எடுத்துக்கும் போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அவங்களுக்கான கோவில்னு பார்க்கும்போது கடேஸ்வரர். இந்த சிவனை நீங்க வந்து வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். தானம் பாத்தீங்கன்னா காளை மாடு. காளை மாடு யாருக்காவது நீங்க தானம் ஒரு முறையாவது வாழ்க்கையில கொடுத்துருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். உடனே கேட்கக்கூடாது, அம்மா நீ அம்மா பணம் கொடுக்க போற காளை மாடுக்குன்னு. முடிஞ்சா கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மாட்டுக்கு, அந்த ஏழை மாடு வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மாட்டு தீவனத்தை கூட நீங்க உதவி பண்ணுங்க. இல்லைன்னா காளை மாடு வளர்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அந்த மாட்டுக்கான தீவனம் கூட நீங்க வந்து முடிஞ்சா வாங்கி கொடுக்கலாம். அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நான் வேற ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.